சேனல் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனல். நம்ம சேனலில் நிறைய கோயிலை பற்றி பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி சென்னையில் இருக்கிற 10 முக்கியமான முருகன் கோவில். முருகன் அப்படின்னாலே அனைவருக்கும் ரொம்ப பிடிக்கும். சென்னையில் நம்ம வந்து எவ்வளோ மேக்ஸிமம் முருகன் கோயில் வந்து பார்க்க முடியுமோ அந்த கோயில் நம்ம வந்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நிறைய முருகன் கோவில்லாம் சென்னையில் இருக்குது. அதுவும் ஒரு சில கோவிலுக்கெல்லாம் தொடர்ந்து 4 வாரம் 5 வாரம் வரேன்னு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்கிறாங்க. அந்த கோயிலை பற்றிலாம் நம்ம இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு சென்னையில் இருக்கிற 10 அருமையான முருகன் கோவில். சென்னையில் முருகன் கோவில் அப்படின்னாலே முதலாவதாக வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஞாபகத்துக்கு வர்றது வந்து வடபழனியில் இருக்கிற முருகன் தான். சென்னையில் முருகன் கோவிலில் வந்து வடபழனி முருகன் கோவில் ரொம்ப ரொம்ப பிரபலமானது, பிரசித்தி பெற்றது, ரொம்ப பழமையான கோவில் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இது 1890லேருந்தே வந்து இந்த கோவில் இருக்குது. அதாவது 1800 கிட்டத்தட்ட வந்து 100 வருஷங்கள் மேலாக இருந்துக்கிட்டு வர ஒரு கோவில் வந்து இந்த கோவில். நிறையா இன்றைக்கும் பார்த்திங்கனாக்கா நிறைய காது குத்து, திருமணம், நிறையா குடும்ப விழாக்கள்லாம் வந்து இந்த கோவிலில் பண்ணாக்க அது ரொம்பவே சென்டிமெண்ட்டாக ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்ப படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. வடபழனி முருகன் கோவிலில் ஒவ்வொரு நியூ இயருக்குமே வந்து பார்த்திங்கனாக்கா தங்க காசால அலங்காரம் கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷத்துக்கு மேலே வந்து இங்கே வந்து நடந்துகிட்ருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். அந்த நியூ இயர் அன்னைக்கு மட்டும் வந்து பார்த்திங்கனாக்கா முருகனுக்கு வந்து அலங்காரம் உடல் முழுதுமே தங்க காசாலேயே வந்து ஆடை போட்டு அந்த ஃபுல்லுமே தங்க காசாலேயே அலங்காரம் வந்து இருக்கும். அதே மாதிரி தங்கத்தேர் இழக்கிறது வந்து அத்தனையும் குடும்பத்தோடு சேர்ந்து தங்கத்தேர் இழக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னி வரைக்குமே வந்து இழுத்துட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்கக்கூடியும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன் இந்த கோவிலில் வந்து இருக்கார். இந்த கோவிலை பற்றி நம்ம வந்து நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதனால் வந்து இதுக்கு மேலே நம்ம வந்து சொல்ல வேண்டாம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வடபழனியோட பவர் வந்து தெரியும். இன்றைக்குமே பாத யாத்திரை வந்து நிறையா பேர் வராங்க. ஒரு இடத்துல இருந்து சென்னையிலேயே வந்து இத்தனை வாரம் வந்து பாத யாத்திரையாக வரேன் அப்படின்னு சொல்லி நினச்சதெல்லாம் நடக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிறைய சிறப்பு வாய்ந்த கோவில் இது வடபழனி முருகன் கோவில். ஆக சென்னையில் குன்றத்தூர் முருகன் கோவில், இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு முருகன் கோவில். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. முருகன் திருப்போரூர்லேருந்து திருத்தணிகை போகிற வழியில் இந்த மலையில் அமர்ந்ததாக நின்றதாக புராணம் வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலோட தனி சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டாங்கனாக்கா, 2 அம்மன்கள் இருந்தாலும் முருகனை ஒரே நேரத்தில் ஒரு தேவியுடன் மட்டும்தான் தரிசிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும். ஒரு குன்றின் மேலே இருக்கும். இப்போ வந்து குன்றினுக்கு மேலே வந்து பார்த்திங்கனாக்கா வாகனங்கள்லாம் போகிறதுக்கு வசதி வந்து வந்துடுச்சு. படி ஏறி தான் போகணுன்னு அவசியம் இல்லை. வயசானவங்க வராங்க, நடக்க முடியல அப்படின்னா நம்ம காரு, ஆட்டோ அது எல்லாமே குன்றின் மேலே ஏறத்துக்கான பஸ் வசதிகள், அந்த ரோடு வந்து அழகாக வந்து பண்ணிட்டாங்க. அந்த குன்றத்தூரில் இறங்கி நீங்கள் வந்து லோக்கலில் ஏதாவது ஒரு ஆட்டோ கூட வச்சுக்கிட்டு நீங்கள் மலை மேலே ஏற முடியும். நடக்க முடியாதவங்க கூட போய் முருகனை வந்து தரிசிக்கிறதுக்கு இப்போ வந்து ரொம்ப ஃபெசிலிட்டிலாம் வந்து வந்துடுச்சு. ஸோ இரண்டாவதாக நம்ம பார்த்த கோவில் வந்து குன்றத்தூர் முருகன் கோவில்.
நம்ம சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோவில் வந்து பார்த்திங்கன்னா சிறுவாபுரி பாலமுருகன் கோவில். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் பல பிரபலங்கள், சினிமா நடிகர்கள், நாடக நடிகர்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா சிறுவாபுரியில் வந்து முருகன் கோவிலை நம்ம வந்து பார்க்க முடியும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் 4 வாரம் வெடிகாலம்புற 4 மணிக்கெல்லாம் எழுந்து போய் முருகனை தொடர்ந்து 4 வாரம் வேண்டிக்கிட்டு பார்த்தா நினைச்சது எல்லாம் நடக்கும். முக்கியமாக வேலையில் இருக்கிற பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா இந்த சிறுவாபுரியில் உள்ள முருகன் கோவிலுக்கு போனால் தீரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது கண்கூடாக நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க. 500 ஆண்டுகளுக்கு மேலாக கட்டப்பட்ட ஒரு கோவில் இது. புராணத்தைப்படி பார்த்திங்கனாக்கா ஒரு காலத்தில் ஒரு பெண்மணி முருகனோட பெயரை தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே இருந்தாலாம். அவள் தன்னை வந்து புறக்கணிப்பதாக நம்பியதால் அவளுடைய கணவர் வந்து கோபம் அடைஞ்சதாகவும், அந்த ஆத்திரமடைந்த கணவர் வந்து அவளது ஒரு கையை வந்து துண்டித்தான் அப்படிங்கிறதும் வந்து ஒரு புராண கதையில் வந்து சொல்கிறாங்க. வலி தாங்க முடியாமல் தவிச்சாலும் முருகனோட நாமத்தை தொடர்ந்து பாடினதாகவும் வந்து இருக்குது. முருகன் அவள் முன்னாடி தோன்றி அவளோட பக்தியை வந்து கண்டு மகிழ்ந்தார் அப்படின்னு வந்து அதே மாதிரி அவளோட கரத்தையும் மீட்டு கொடுத்தார் அப்படின்னு வந்து ஒரு பக்தியில் வந்து ஒரு நிஜமாக நடந்த கதை இந்த சிறுவாபுரி முருகன் கதைங்கிறதுனால அருமையான சின்ன பாலமுருகன்னாலும் ரொம்ப சக்தி வாய்ந்த முருகனாக இந்த ஸ்தலம் வந்து போற்றப்படுது. சென்னையில் வந்து இருக்கக்கூடியது சிறுவாபுரி பாலமுருகன். இது கண்டிப்பாக எல்லாரும் போய் பார்க்கக்கூடிய ஒரு கோவில். சென்னையில் இருக்கிற ஆறுபடை முருகன் கோவில். இந்த கோவிலை பற்றி நான் தனிப்பதிவு வந்து நான் போட்டிருக்கேன். 6 முருகனையும் ஒரே இடத்துல பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட டாக்டர் அழகப்பர் அவர்கள் குல்பர்காவில் வசிக்கும்போது காஞ்சி மகா பெரிவாளை சந்தித்து கேட்கும் பொழுது அப்போது வந்து பார்த்திங்கனாக்க தன்கிட்ட இருந்த பெசன்ட் நகரில் இருக்கிற 1 ஏக்கர் நிலத்தையும் கொடுத்து அந்த இடத்துல இந்த கோவில் வந்து உருவாகினதாக ஒரு புராண கதையும் இருக்குது. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கோவில் இது. அறுபடை வீடு முருகனையும் ஒரே இடத்துல இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு முருகனும் ஒவ்வொரு வடிவத்தில் ஒவ்வொரு தனித்தன்மை வாய்ந்தவையாக இந்த கோவிலில் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்கும், அமைதியாக இருக்கும். பெசன்ட் நகர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டலட்சுமி கோயில் பக்கத்துலேயே இந்த கோயிலும் இருக்குது. இங்கே போனீங்கன்னா 2 கோயிலையுமே தரிசிச்சுட்டு வரலாம். அவ்வளோ அருமையாக அழகாக மனசு நிம்மதி தரக்கூடிய ஒரு கோவில் இந்த அறுபடை வீடு முருகன் சென்னை. ஆக அருள்மிகு கந்தசாமி கோவில். இது திருப்போரூரில் இருக்கிற கோவில். திருப்போரூர் முருகன் கோவிலை தான் நம்ம வந்து சொல்கிறோம். இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து கிராமத்தில் வந்து ஒரு முருகன் கோவில், வைத்தீஸ்வரன் கோயில்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு போயிருப்பீங்க, போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை மாதிரி இருக்கும். பெரிய குளம். இங்கே வந்து சுயம்புவாக உருவான முருகன். இங்கே வந்து மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, அதுக்கப்புறம் வந்து திருமணம் செய்கிறது, அதே மாதிரி வந்து துலாபாரம் கொடுக்கறதுலாம் இந்த கோவிலில் ரொம்ப ஃபேமஸ். கோவிலுக்கு வாசல்லே நிறைய கடத்தருவோட தெப்ப குளத்தோட அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த கோவில். திருப்போரூரில் ஸ்ரீ கந்தசுவாமி கோயில். சென்னையிலேருந்து பழைய மகாபலிபுரம் ரோட்டில் போனீங்கன்னா 40 கிலோமீட்டர் தொலைவில் பிரணவ மலைக்கு கீழ் நோக்கி வந்து இருக்குது. தேசிய நெடுஞ்சாலை 49 திருப்போரூரில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான கோவில் இந்த முருகன் கோவில்.
அடுத்ததாக குமரன் குன்றம். இந்த கோவில் குரோம்பேட்டையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பற்றியும் நான் வந்து ஏற்கனவே பதிவில் போட்டிருக்கேன். இதுவுமே ஒரு மலையில் இருக்கிற ஒரு கோவில். 40 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமான தெய்வமாக முருகன் வந்து போற்றப்படுது. 2013-14ஆம் ஆண்டில் ஒரு வருடத்திற்கு மேலாக தினமும் கோயில் பிரகாரத்தில் உள்ள அருணகிரிநாதர் மண்டபத்தில் இசை, நடனம், சமயம், சொற்பொழிவுகள் போன்ற பல கலாச்சார நிகழ்வுகள் நடைபெற்றது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் கோயில் வந்து புதுப்பிக்கப்பட்டு ராஜகோபுரமும் வந்து கட்டியிருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னாக்க ஹஸ்னாபுரம் இல்லை சிட்லப்பாக்கத்தில் குரோம்பேட்டையில் வந்து அமைஞ்சிருக்கு. ஹஸ்னாபுரம் குமரன்குன்றன் கோவில்னு கேட்டிங்கனாலே அங்கே அத்தனை பேருக்குமே வந்து உங்களுக்கு தெரியும். ரொம்ப புகழ்பெற்ற கோவிலில் ஒன்று வல்லக்கோட்டை முருகன் கோவில். வல்லக்கோட்டையில் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவிலாக இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் முருகனும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. திருவிழா நாட்களில் இந்த கோவிலுக்கு வந்து ஏராளமான வராங்க. இங்கேயுமே வந்து துலாபாரம், மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, திருமண நிகழ்ச்சி எல்லாமும் நடைபெறுது. இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கோவிலோட சுவாமி பேர் சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து எல்லா கோவிலோடையும் இங்கே வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய சுப்பிரமணிய சுவாமியாக இந்த சுவாமி கோயில் வந்து இருக்குது. இந்த சுவாமி வந்து ரொம்ப ரொம்ப உயரமாக வந்து இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் முருகன். வல்லக்கோட்டை முருகன் கோவிலும் சென்னையில் பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலில் ஒரு கோவில். ஆக அனைவருக்கும் தெரிஞ்ச கந்தசுவாமி கோவில் கந்தக்கோட்டம் சென்னையில் இருக்குது. இந்த கோயில் வந்து சின்ன கோயிலாக இருந்தாலும் இந்த முருகனுக்கு வந்து அவ்வளோ பவர் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சென்னையோட மத்திய பகுதியில் நகரோட மையத்தில் அமைஞ்சிருக்கிற புகழ்பெற்ற ஒரு பழமையான முருகன் கோவில் இது. உலகம் முழுக்க இருக்கிற பக்தர்கள் இந்த கோவிலில் வந்து தரிசனம் வந்து பண்ணுறாங்க. அவங்களோட விசேஷ நாட்களில் ஒரு பிறந்த நாளாக இருக்கட்டும், கல்யாணமான நாளாக இருக்கட்டும், இங்கே வந்து வழிபடுறது வழக்கமாக பல பேர் வந்து வச்சிட்ருக்காங்க. இந்த கோவிலோட முகவரி கந்தக்கோட்டம் கந்தசுவாமி கோயில், ராசப்ப சட்டி தெரு, மலர் பஜார், சென்னையில் வந்து அமைஞ்சிருக்கு. போரூரில், சென்னை போரூரில் ஈஸ்வரன் கோவிலில் அமைஞ்சிருக்கிற முருகன் கோவில் பாலமுருகன் கோவில் அப்படின்னு வந்து இதை வந்து அழைப்பாங்க. இதுவுமே வந்து இந்த கோவில் வந்து அந்த குன்றத்தூர் சாலை, போரூரில் வந்து குன்றத்தூர் சாலையில் அமைஞ்சிருக்கிற அந்த போரூர் சிக்னல் கிட்டேயே அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். இதுவும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலாக இங்கே வந்து போரூர் மக்கள் எல்லாருமே வந்து வழிபடுறாங்க. இது வந்து முருகனுக்கான தனி கோயில். சஷ்டி கார்த்திகை வந்து இங்கே வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு விழாவாக இங்கே வந்து கொண்டாடுறாங்க. கோவில் நேரம் காலை 7லேருந்தே நடை வந்து திறந்திருக்கு. மாலை திரும்பவும் 4:30க்கு வந்து நடை வந்து திறக்கு. இந்த போரூர் பக்கத்துலேயே நிறைய கோவில் இருக்குது. ராமநாதேஸ்வரர் கோவில்லேருந்து எல்லா கோவிலுமே வந்து ஈஸ்வரன் கோவில்லேருந்து சிவன் கோவில்லேருந்து மிகப்பெரிய கோவில்லாம் இந்த அங்கே வந்து அமைஞ்சிருக்கு. போரூர் சிக்னல் கிட்டேயே இந்த முருகன் கோவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோவிலாக அமைஞ்சிருக்கு.
ஆக சிவசுப்பிரமணிய சுவாமி கோயில். இந்த கோவில் வந்து பார்த்திங்கனாக்கா சைதாப்பேட்டையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலும் வந்து முருகனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட கோவில், சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில். இவர் வந்து பார்த்திங்கனாக்கா சிவசுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. இவரோட துணைவியார் வள்ளிநாயகி மற்றும் தெய்வநாயகி ஆகியோருடன் வந்து காட்சி அளிக்கிறாங்க. இது சைதாப்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஒரு முருகன் கோவில். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் புகழ்பெற்ற முருகன் கோவிலில் இந்த கோவிலும் ஒன்று. இன்றைக்கி வந்து சென்னையில் முருகன் கோவில் வந்து 10 முருகன் கோவிலை வந்து நம்ம வந்து பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வேறு ஒரு ஆன்மீக செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.